நாம் இருப்பது கிருபையின் வாழ்க்கை. சொல்லுங்க, எப்படி சொல்லுங்க, தனிப்பட்ட முறையில் சொல்லுங்க, நான் இருக்கிறது கிருபையின் வாழ்க்கை. Praise God. So ஒரு கட்டத்தில் நீங்கள் பழைய ஏற்பாட்டை எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்கேயும் காப்பாற்றுவாங்க. எப்படி காப்பாற்றுவாங்க தெரியுமா? எந்த படிக்கட்டும் இருக்காது, உங்களுக்கு கயத்தை என்ன பண்ணிடுவாங்க, போட்டுருவாங்க. அதாவது கழுத்துக்கு இல்லை, உலகம்தான் கழுத்துக்கு கயத்தை போடும். நியாயப்பிரமாணம் உங்களுக்கு கயத்தை போடுது, உங்க கைக்கு என்ன செய்யுது, கயத்தை போடுது. நல்லா கொஞ்சம் கற்பனை பண்ணுங்க, ஏன்னா அந்த வித்தியாசம்லாம் தெரியும். கிருபையை நீங்க நல்லா ஃபீல் பண்ணணும். இங்க வரும்போது தேவன் யார், அவருடைய கிருபை எப்படிப்பட்டது, இங்க வரும்போதெல்லாம் அவர் பெருகணும், நாம சிறுகணும். அப்படின்னா அர்த்தம் என்ன? நாம சிறுகணும்னா என்ன? யோவான் வந்து இப்ப இந்த வளத்தில இருக்கிறாரு, சிறுகணும்னே சகேயு மாதிரி மாறிடணுமா? யோவான் இப்படி இருக்கிறார், அந்த அர்த்தம் கிடையாது. என் கிரியை சிறுகணும், உம்முடைய கிருபை பெருகணும். என்னைக்கு நீங்க நல்லா கிரியை செஞ்சிட்டு இருக்கீங்களோ அன்னைக்கு உங்களுக்கு கைத்தட்டு கிடைக்கும். என்னைக்கு நீங்க கிருபையில வந்துட்டீங்களோ கைத்தட்டு கிடைக்காது, திட்டு கிடைக்கும். ஏன்னா கயத்துல நல்லா மூச்சை முக்கி பிடிச்சிக்கிட்டு எல்லாரும் கயத்துல மேல வந்துட முடியுமா சொல்லுங்களேன்? பேசுங்களேன், ஒரு அஞ்சு நிமிஷம் பேசுங்க, அடுத்த செஷன் போகலாம். எல்லாரும் கயத்துல. இப்ப நான் நம்புறேன், இங்க இருக்கிற ஆண்கள்ல கூட ஒரு இருபது அடிக்கு கயத்தை கட்டி விட்டோம்னா எத்தனை பேர் எந்த ஏரியா வந்துடும்? எத்தனை பேர் கயத்தை பிடிச்சி மேலே ஏறி வந்துடுங்க, வடத்தை பிடிச்சி? உண்மையிலே சொல்றேன், இதுல ஏறி பழைக்கிறதுக்கு பேசாம இதுல சுருண்டு கிடந்துரும். ஆ, அது என்னவும் நடந்துட்டு போகுது. இப்படி ஒரு வாழ்க்கை நமக்கு சொல்லிடுவீங்களா, சொல்ல மாட்டீங்களா? ஹல்லேலூயா. ஆனா அடுத்த ஒரு வாழ்க்கை எப்படி இருக்கு தெரியுமா? படிக்கட்டுகள் வைக்கப்பட்டிருது. நீங்க என்ன செய்யணும்? அதுல ஏறி ஏறி, இது கொஞ்சம் கைத்துக்கு இது கொஞ்சம் பரவாயில்ல தானே, உடனே ஏறி ஏறி என்ன பண்ணிடலாம், வந்துடலாம். ஆனா அடுத்த ஒரு வாழ்க்கை இருக்குது, படிக்கட்டு தான், ஆனா சுத்தும் படிக்கட்டு. ஏய் ஏய், நல்லா ஃபீல் பண்ணி அந்த கிருபையை ஃபீல் பண்ணி, ஆ ராசா லேக்கே ரேமெனே தூரி காபா, நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. இது தியரி கிடையாது, இது பிராக்டிக்கல். Praise God. அவசரப்பட்டு என்ன பண்ணிடக்கூடாது, படிக்கட்டுல ஏறின மாதிரி வேகமா அதுவும் சுத்திக்கிட்டு இருக்கும், நீங்களும் ஏறிக்கிட்டு இருக்கக்கூடாது. ஹல்லேலூயா. நல்ல உணர்வு பூர்வமா நல்லவுடைய கிருபையில கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்களேன். நான் நம்புறேங்க, நான் வேற எதையும் நம்பல, அவருடைய கிருபையை நம்புறேன். அது சுத்திக்கிட்டே இருக்குது, உங்களை கொண்டு வந்து மேலே கொண்டு வந்து விடும். இன்னைக்கு எனக்கு ஒரு ஃப்ளோர் எனக்கு கன்ஃபார்மாக தெரிஞ்சிட்டு, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் நமக்கு ஆரோக்கியம். இன்னைக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரை கடந்து இப்போ ரெண்டாவது ஃப்ளோர் போகிறதுக்கு காலை தூக்கி வச்சு, இப்போ நம்ம சிலர்லாம் நீங்கள் ரெண்டாவது ஃப்ளோருக்கு வந்துட்டீங்க, ஐஸ்வர்யம்.
ஆரோக்கியம் ஐஸ்வர்யம் ரெண்டும் உங்கள்கிட்ட வந்துட்டுன்னா நீங்க ஜீவனை ஈஸியா அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. நல்லா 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 கையை தட்டி. ஏங்க இன்னைக்கு மனுஷனுக்கு என்னங்க வேணும்? நான் இன்னைக்கு சொல்றேன், ஆரோக்கியம் பிளஸ் ஐஸ்வர்யம் is equal Jeevan. Praise God. இந்த ஆரோக்கியமும் ஐஸ்வர்யமும் இருந்தால் நீங்க இன்டைரக்டா நீங்கள் ஜீவனை அனுபவிக்கிறீர்கள். Praise God. உணர்றீங்களா? Health plus wealth is equal life. Praise God. ஒரு நேரம் ஆண்டவர் சொல்லுங்க, நல்லவர் இயேசு வல்லவர்,
அவர் என்றென்றும் போதுமானவர். நல்லவர் இயேசு வல்லவர், அவர் என்றென்றும் போதுமானவர். நாள்தோறும் என் பாரம் சுமக்கின்றவர், நன்றியால் வணங்கிடுவே. நாள்தோறும் என் பாரம் சுமக்கின்றவர், நன்றியால் வணங்கிடுவே. ஆயிரம் ஆயிரம் பாடல்களா.
Praise God. Hallelujah. So மொத்தம் எத்தனை ஃப்ளோர் இருக்கு? ஃபர்ஸ்ட் ஆரோக்கியம், அதுக்கடுத்து ஐஸ்வர்யம், அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ஜீவனை ஒரு பக்கம் அனுபவிச்சுட்டே இருப்பீங்க. அடுத்து கனத்தை ஒரு பக்கம். இன்னைக்கு நான் சொல்கிறேங்க, இந்த உலகத்தில் நீங்கள் மதிக்கப்படணும்னா நல்ல ஆரோக்கியமாகவும் நல்ல ஐஸ்வர்யமாகவும் இருக்கணும். இதை உலகம் கொடுக்காது. உலகம் எல்லாத்துலேயும் விஷத்தை கலந்து கொடுக்குது. தேவன் எல்லாத்துலேயும் ஜீவனை விசன கலந்து. சூப்பர் சூப்பர், ஹalleluya. உலகம் விஷத்தை கலந்து என்ன செய்யுது? ஒன்னொன்னையும் கொடுக்குது. அதனால உலகத்துல போய் நீங்க ஆரோக்கியத்தை சம்பாதிக்கவே சம்பாதிக்க நினைச்சா சம்பாதிக்க முடியாது. ஆனா ஆவிக்குரிய உலகத்துல ஆண்டவர் விசனை கலந்து கொடுக்கிறாரு. நீங்க சம்பாதிக்க மாட்டீங்க, சுதந்தரிப்பீர்கள். எல்லாம் செஞ்சு வச்சுட்டாரு. நிறைய பேர் தப்பா நினைக்கிறாங்க. இந்த கிரியையும் கிருபையும் சரியா என்ன ஒன்றா புரிஞ்சுக்கிட மாட்டாங்க. ஏன்னா அந்த கிருபையை பேசுறவங்க ஒண்ணுமே செய்ய வேண்டாம், உங்களுக்கு எல்லாம் நடந்துரும் அப்படின்னு சொல்றாங்க அப்படிங்காங்க. நம்ம அப்படி ஒன்றும் சொல்லலையே. நீ இந்த ஃப்ளோர்ல உண்மையிலே சொல்றாங்க, கிருபைக்கும் கிரியைக்கும் ஒரு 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 நூல் கணந்தாங்க. இப்போ எக்ஸலேட்டர் இதுல இருக்குங்க, அப்படிதானே இருக்கு? தரையோட தரையோட தான் இருக்கும் பாருங்க. எக்ஸலேட்டர்ல என்னெல்லாம் வசதி செஞ்சு கொடுத்துருக்காங்கன்னா இப்படி கூட காலை வைக்க வேண்டாம்.
இப்படி எடுத்து வச்சா போதும், அது வாட்டு தூக்கிட்டு போவோம். ஆனால் ஒன்று சொல்லட்டுங்களா, எல்லாரும் எக்ஸலேட்டரில் பயப்படாமல் ஏற மாட்டாங்க. இப்போ புதுசாக ஒரு ஆளை கொண்டு போய், நல்லா கவனிக்கணும், முக்கியமான விஷயத்த சொல்கிறேன். எத்தனை பேர் சிரிக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். புதுசாக ஒரு ஆளை கொண்டு போய் எக்ஸலேட்டருக்கு முன்னாடி விட்டோம்னா அது சுத்துறதை பார்த்து அவங்களுக்கு என்ன வரும்? இவங்களுக்கு சுத்தும், பயம் வரும். எப்படி ஏற, ஐயோ என்ன தள்ளி போட்டுரும், என்ன குத்திரும். கிருபை சில நேரம் இப்படித்தான் பயத்தை கொடுக்கும். ஆனால் அது அது வேலையா அழகா செஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்போ உண்மையில் நல்லா போய் பழகுனவங்களுக்கு அது ஒரு விஷயமே. சும்மா அவங்க வாட்டு வரையும் பார்க்கவே மாட்டாங்க, அவங்க வாட்டு ஏறி நிற்பாங்க, அது வாட்டு தூக்கிட்டு போவோம், ஒன்றுமே. ஆனால் அது சுத்துறதை பார்த்தா இவங்களுக்கு என்னெல்லாம் தெரியும் தெரியுமா? அப்படியே கொண்டு போய் நம்மளை எங்கிட்டும் உள்ள உள்ள கொண்டு போயிருமோ. அதுக்கப்புறம் அந்த இறங்குற இடத்துல கரெக்டாக நம்ம காலை தூக்கி வைக்கலன்னா உள்ளுக்குள்ளே இழுத்துட்டு ஆடா பாவியில் அதில் அது அதில் அந்த அந்த படி உள்ளே போகிறதுக்கான கேப்பு தான் என்ன செய்யுது, உங்கள் கால் போகிற அளவுக்குலாம் கேப்பில் நீங்கள் இறங்கலைனால தள்ளி விட்டுரும். என்ன இறங்கலைன்னா தள்ளி விட்டுரும். நீங்களா காலை தூக்கி வச்சீங்கன்னா நிற்கலாம். ஏன்னா அந்த ஒரு ஸ்பீடு இருக்குல்ல, கிருபைக்கு ஒரு ஸ்பீடு இருக்கு. கரெக்டாக அதுக்கு ஈக்குவலாக நீங்கள் கோஆப்ரேட் பண்ணலாம், அதுவும் தள்ளி விட்டுரும். ஆனால் கிருபை சில நேரம் பார்க்கும்போது கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். பழகினவர்களுக்கு அது ரொம்ப சுகமாக இருக்கும். இன்னைக்கு நிறைய பேர் கிருபையை பார்த்து பயந்து போய் தான் எக்ஸ்லேட்டரில் கால் வைக்காம இன்னும் கயித்துல படிக்கட்டில் ஏறி வந்தால் கூட பரவாயில்ல, இன்னும் நாங்கள் கயிற்றுல தொங்கி என்ன பண்ணிருந்தோம்யா. இன்னைக்கு ஒரு பாட்டு பாட போறோம். விலையேற பெற்ற தீருரத்தமே அவர் விழாவி நின்று பாயுதே, விலையேற பெற்ற தீருரத்தமே அவர் விழாவி நின்று பாயுதே, விலையேற பெற்றோனாயுன்னை மாற்ற விலையாக இந்த நரே, ஆ விலையேற பெற்றோனாயுன்னை மாற்ற விலையாக இந்த நரே. ஆண்டவர் நமக்காக சிலுவையில் என்ன பண்ணிட்டாரு சொல்லுங்க? சிலுவையில தொங்கிட்டாரு. இனிமே போய் நம்ம போய் சிலுவையில தொங்க வேண்டிய அவசியம் இப்போ போய் கயத்துல கஷ்டப்பட்டு தான் நாங்கள் முன்னேறுவோம்யா அப்படின்னு என்ன பண்ணக்கூடாது, நாங்கள் இஷ்டப்பட்டு முன்னேறுவோம். Praise God. பிசாசு நம்மளை எப்போவுமே நீ கஷ்டப்பட்டு முன்னேறு கஷ்டப்பட்டு முன்னேறுன்னு சொல்லி சொல்லியே நம்மளை சோர்வாக்கிடுவான். நீங்கள் சொல்லுங்க, இல்லை நான் கஷ்டப்பட்டு முன்னேறதுக்கல்ல, இஷ்டப்பட்டு முன்னேறுவதற்கு அழைக்கப்பட்டு இருக்கிறேன். Praise God. So அந்த கிருபையின் வாழ்க்கையை நல்லா ஃபீல் பண்ணுங்க. என்ன இந்த இந்த ஒரு வாரத்துக்கும் எக்ஸலேட்டர் உங்கள் கண்ணு முன்னாடி சுற்றிக்கிட்டே இருக்கணும். சரவணாவில் சுற்றுற எக்ஸலேட்டர் நின்று போகலாம், சபையில் சுற்றுற எக்ஸலேட்டரு ஒரு நாளும் நிற்காது. <laughs> இங்கே உள்ள எக்ஸலேட்டருக்கு ரிப்பேர் ஒர்க்கே கிடையாது, அது சுற்றிக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் மட்டும் வந்து வந்து ஒவ்வொரு ஃப்ளோரில் வந்து காலை வச்சு அடுத்தடுத்த ஃப்ளோருக்கு என்ன செய்யணும்? Health plus wealth is equal life. ஆரோக்கியம் பிளஸ் ஐஸ்வர்யம் is equal Jeevan. Praise God. So நல்லா இதில் இருங்க. நல்லா வீடுகளில் என்ன பண்ணுங்க, அப்பப்போ கணவரை திட்டுறதோ இல்லை பக்கத்து வீட்டுக்காரங்களை திட்டுறதோ இல்லை நம்மை பகைக்கிறவர்களை திட்டுறதோ அந்த வேலையே வேண்டாம். அவரை நீங்கள் புகழ்ந்துக்கிட்டே இருங்க. Praise God. So எல்லாமே நேர்த்தியாக என்ன பண்ணும், நடக்கும். அந்த ப்ரெசன்ஸ் உங்களை அப்படியே மேலே கொண்டு வந்துக்கிட்டே இருக்கும். நான் நம்புகிறேன். ஒவ்வொருத்தரும் அப்படியே ஒவ்வொரு ஃப்ளோருக்கு நாம் வந்துக்கிட்டே இருக்கிறோம். நீங்கள் குழிக்குள் இருக்க அவர் அனுமதிக்க, நீங்கள் எகிப்தில் இருக்க அவர் அனுமதிக்க மாட்டார். Praise God. Okay.